ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஸ்ரீரங்கம் பெருமாளை தரிசனம் செய்தார். திருச்சி ஸ்ரீரங்கம் முழுவதும் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்தடைந்தார். அவரை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வரவேற்றார். சென்னையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற பின்னர் இரவு சென்னை கவர்னர் மாளிகையில் ஓய்வெடுத்தார். நேற்று காலை சென்னை விமான நிலையத்திலிருந்து விமானம் மூலமாக திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். அவரை ஆளுநர் ஆர் எம் ரவி, அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கீதா ஜீவன் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆகியோர் வரவேற்றனர். திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றார். பின்னர் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக திருவாரூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் கொள்ளிடம் பஞ்சக்கரையில் அமைக்கப்பட்டிருந்த ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திற்கு வருகை தந்தார். அங்கிருந்து கார் மூலமாக ஸ்ரீரங்கம் கோவில் சென்றடைந்தார். கோவில் முழுவதும் அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டது. ஸ்ரீரங்கம் ரங்கா கோபுர வாசலுக்கு வந்த ஜனாதிபதிக்கு கோவில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் தலைமையில் பூரண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்றனர். பின்னர் கோவிலில் தாயார் சன்னதி, ராமானுஜர் சன்னதி மற்றும் மூலவர் பெருமாளை தரிசனம் செய்தார். ஜனாதிபதி வருகையையொட்டி ஸ்ரீரங்கம் முழுவதும் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.